கோவை நஞ்சுண்டாபுரம் மேற்குபுதூர் பகுதியில் நடைபெற்று வரும் நொய்யல் ஆறு தடுப்பணை கட்டும் பணிகளை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ந. கார்த்திக் ஆய்வு செய்தார். ஆய்வுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த கார்த்திக் எம்எல்ஏ கூறும்பொழுது, இருநூத்தி முப்பது கோடி மதிப்பீட்டில் நொய்யல் ஆற்றை காரணம் காட்டி மக்கள் வரிப்பணத்தை வீணடிக்கிறார்கள். அதிமுக ஆட்சியில் மக்கள் மட்டுமல்ல, பல்லுயிரும் பாழாய் போவதற்கு பல திட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன. நொய்யல் நீர்வழித்தடங்களில் உள்ள எந்த குளங்களையும் தூர்வாராமல் நீர்நிலைகளை எவ்வாறு காக்க முடியும்? எந்த ஒரு ஆய்வும் முறையான திட்டமிடலும் இல்லாதது உலகத்தில் எந்த ஒரு ஆறும் இது போன்ற ஒரு முறையில் புனரமைக்கப்பட்டதில்லை. ஊழல் முறைகேடுகள் செய்வதற்காக மட்டுமே புனரமைப்பு என்ற பெயரில் பணிகள் செய்யப்படுகிறது. கடந்த ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபது அன்று இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நொய்யல் ஆற்றை புனரமைத்தல் என்ற பெயரில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நொய்யல் ஆறு குறித்து எந்த ஒரு ஆய்வும் போதிய திட்ட திட்டமிடலும் இல்லாமல் தேர்தலையும் தேர்தலுக்கான செலவுகளையும் கருத்தில் கொண்டு இருநூத்தி முப்பது கோடி வளர்ச்சிப் பணி என்ற பெயரில் நொய்யல் ஆற்றை காரணம் காட்டி அதன் உயிர் சூழ்நிலை சிதைக்கும் பணியில் ஈடுபடுகின்றனர் என்றார். இந்த ஆய்வின் பொழுது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் வேணா உதயகுமார், கண்ணன், சிங்காநல்லூர் பகுதி பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா மற்றும் அஃபு அப்துல்லா கட்சி தொண்டர்கள் உடனிருந்தனர்.
கோவையில் ஐந்து மாத காலத்திற்கு முன்பு ஜூன் மாதத்தில் தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் கோவையில் இருக்கக்கூடிய நொய்யல் ஆற்றை புனரமைப்பதற்காகவும் சீரமைப்பதற்காகவும் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பணிகளை தொடங்கி வைத்தார். அந்த பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டு சுமார் ஐந்து மாத காலமாகிறது. இந்த ஐந்து மாத காலத்தில் அந்த பணிகள் அனைத்துமே ஆமை வேகத்தில், அதாவது ஒரு தொலைநோக்கு திட்டம் இல்லாமல், ஒரு எந்த விதமான திட்டமிடலும் சரியான முறையில் இல்லாமல் அந்த பணிகள் அனைத்துமே ஆமை வேகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த நான்காண்டு காலமாக கோவை மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலே நொய்யலாறு மட்டுமின்றி சங்கனூர் ஓடைகள் மற்றும் ராஜவாய்க்கால்கள், கிளை ஓடைகளை எல்லாம் தூர்வார வேண்டும் என்று சொல்லி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல முறை கடிதங்கள் மாநகராட்சியில் கொடுத்தும் பொதுப்பணித்துறைக்கு கொடுத்தும் எந்த விதமான பணிகளும் சரிவர செய்யப்படவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறையின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த நொய்யல் ஆற்றை தூர்வாரி சீரமைக்கக்கூடிய அந்த பணிகள் சரியான முறையில் நடக்குதான்னு கேட்டால் சரியான முறையில் நடக்கலை. பல்லுயிர்கள் பாதிக்கப்படுகின்ற வகையில் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நீர்வழி தடங்களிலே காங்கிரட்டுகளை கொட்டி பல்லுயிர்கள் பாதிக்கின்ற வகையில் அந்த பணிகள் அனைத்தும் இன்றைக்கு நடைபெற்று.